12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1இல் 11வது கணக்கு பார்க்குறோம். A equal to 1 tan x minus tan x 1 எனில் A transpose A inverse equal to cos 2x minus sin 2x sin 2x cos 2x என காட்டுக. கொடுக்கப்பட்டுள்ள அணி ஏ எழுதிடுறோம். ஏ என்ற அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? 1 tan x minus tan x 1. A transpose இதில் எழுதிடலாம். ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வர்ஸும் வேணும். ஏ டிரான்ஸ்போஸ் நிறை நிரல் மாற்றம் 1 மைனஸ் tan xங்கிறது முதல் நிறையில் வந்துடும். கீழே ப்ளஸ் tan x 1. அடுத்து ஏ இன்வர்ஸ் வேணும். ஏ இன்வர்ஸ் கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு ஃபார்முலா எழுதிடுறோம். ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு என்னது? 1 by determinant of A into adj A. 1 by determinant of A into adj A. So அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அணிக்கோவை மதிப்பு ஏ அணிக்கு கணக்கிடுவோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ எழுதிடுறோம். 1 tan x, அடுத்து மைனஸ் tan x 1. இதை சுருக்கலாம். 1 பெருக்கல் 1 1, minus tan x into tan x minus into plus minus, மைனஸுங்கிறப்ப ப்ளஸ்ன்னு குறிய மாற்றுவோம். Tan into tan tan square x. 1 plus tan square எக்ஸுங்கிறது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. முற்றொருமை நமக்கு தெரியும். அந்த முற்றொருமை எழுதிடுறோம். இது ஜீரோவா இல்லை, not equal to 0. எனவே என்ன காண இயலும்? நேர்மாறு ஏ இன்வர்ஸ் காண இயலும். இப்போ ஏ நேர்மாறு காண இயலும்னா அடுத்து என்ன எழுதணும்? அஜ்ஜியே எழுதணும். சேர்ப்பணி, ஏ அணிக்கு சேர்ப்பணி எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு கிராஸில் என்ன செய்யலாம்? எண்களை மட்டும் இடம் மாற்றுவோம். ரெண்டுமே ஒன்று இருக்கிறதுனால இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று. அடுத்தது குறிய மாற்றுவோம். முதல் நிறையில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பு ப்ளஸ் டேன் எக்ஸ்ன்னு இருக்கு, மைனஸ் டேன் எக்ஸ்ன்னு கொடுப்போம். அடுத்து இரண்டாவது நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு மைனஸ் டேன் எக்ஸ்ன்னு இருக்குது, ப்ளஸ் டேன் எக்ஸ்ன்னு கொடுக்கலாம். குறிகளை மாற்றி அஜ்ஜு ஏ எழுதிட்டோம். இப்போ ஏ இன்வர்ஸ் எழுதிடலாம். ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 by determinant of A, அதனுடைய மதிப்பு என்ன? சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. 1 tan x minus tan x 1.
ஏ இன்வர்ஸ் எழுதிட்டோம். கணக்கிட வேண்டிய மதிப்பு என்ன? ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வர்ஸோட மதிப்பு கணக்கிடணும். அதை ரெண்டையும் பெருக்கலாம். A transpose A inverse equal to A டிரான்ஸ்போஸில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1 minus tan x tan x 1. ஏ இன்வர்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? 1 by secant square x, 1 minus tan x tan x 1. 1 by secant square x இங்கே வெளியில் எழுதிடலாம். மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் 1 minus tan x tan x 1, 1 minus tan x tan x 1. அணி பெருக்கல் கொடுக்கலாம். 1 பை சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது அணியின் இரண்டு நிரல்களையும் பெருக்கி எழுதலாம். 1 பெருக்கல் 1 1 minus tan x into tan எக்ஸுங்கிறப்ப minus tan square x. அதே நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறோம். 1 பெருக்கல் minus tan x minus tan x, 1 பெருக்கல் minus tan x minus tan x. அடுத்து இரண்டாவது நிறைக்கு வரோம். இரண்டாவது நிறையோட இரண்டாவது அணியின் இருக்கக்கூடிய நிரல்களை பெருக்கிறோம். Tan x பெருக்கல் 1 tan x, 1 பெருக்கல் tan x plus tan x. Tan x பெருக்கல் minus tan x minus tan into tan tan square x, 1 பெருக்கல் 1 ப்ளஸ் 1, 1 by secant square x, 1 minus tan square x minus tan x minus tan xங்கிறப்ப minus 2 tan x, tan x plus tan x 2 tan x, 1 minus tan square x. Secant square x அப்படிங்கிறத எப்படி எழுதுவோம்? 1 ப்ளஸ் tan square எக்ஸை தான் நம்ம சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு மாற்றணும். அப்போ அந்த சீக்கன் ஸ்கொயர் எக்ஸுக்கு பதிலாக என்னன்னே குறிப்பிடலாம். 1 ப்ளஸ் tan square எக்ஸ்ன்னே எழுதிடலாம். 1 minus tan square x minus 2 tan x 2 tan x 1 minus tan square x.
உள்ளார இதை மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு உறுப்பு என்ன? 1 minus tan square x by 1 plus tan square x. 1 by 1 plus tan square எக்ஸால் அடுத்த உறுப்பு பெருக்கிறப்ப minus 2 tan x by 1 plus tan square x. அடுத்த உறுப்பு 2 tan x by 1 plus tan square x. அடுத்த உறுப்பு 1 minus tan square x by 1 plus tan square x. 1 minus tan square x அப்படிங்கிறது 1 minus tan square x by 1 plus tan square xங்கிறது formula நமக்கு cos 2x ஓட formula. Minus 2 tan x by 1 plus tan square xங்கிறது sin 2x ஓட ஃபார்முலா. மைனஸ் அப்படியே கொடுத்துடலாம். 2 tan x by 1 plus tan square xக்கு sin 2x னு ஃபார்முலா எழுதிடலாம். 2 tan x by 1 plus tan square x sin 2x. 1 minus tan square x by 1 plus tan square xங்கிறது cos 2x ஓட ஃபார்முலா. இப்போ சூத்திரத்தில் எழுதிட்டோம். Therefore, A transpose into A inverse equal to cos 2x minus sin 2x sin 2x cos 2x. என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.